இன்ஸ்டாகிராம் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சிருக்கீங்க? 2000? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நீங்க சொல்லுமா, உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க? உங்களதான் 200. நெக்ஸ்ட் 110. கரெக்டாக சொல்றீங்க. யாருக்கு மோர் தென் 2000 இருக்கு? மோர் தென் 2000 யாருக்கு இருக்காங்க? யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. தம்பி, உங்களுக்கு எவ்வளோ இருக்கு? இங்க 240. பேசிக்கலி வந்து சின்ன வயசுல எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பொண்ணை வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபாலோ பண்ணி வீட்டு வரைக்கும் போனா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? பிரின்சிபல் மேடம் சொல்லுங்க, ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணா என்ன நடக்கும்? எங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க மேடம்? அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அடுத்து போலீஸ் பிடிச்சி கொடுத்துருவாங்க இல்லையா? பொண்ணை வந்து ஃபாலோ பண்றாங்க, பெரிய அஃபென்ஸ். படத்துல எல்லாம் காமிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ரோமியோ மாதிரி சைக்கிள்ல போவாங்க, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணு. ஆனா இப்போ பொண்ணுங்க என்ன பண்ணுது? எனக்கு இவ்வளவு ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு சொல்றது பெருமையா நம்ம நினைக்கிறோம், ரைட்? நம்மளை பத்தின அத்தனை தகவல்களையும் நம்ம பொது வெளியில வந்து பதிவிட்டு இருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கோம்? என்ன சொல்லியிருக்கிறோம்? நம்மளை பத்தின எல்லா டேட்டாவும் இருக்கும். டேட்டா பர்த்ல ஆரம்பிச்சு புதுசா நேற்று வாங்கின வண்டி முதற்கொண்டு எல்லா விதமான டேட்டாவையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? பொது வெளியில ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளை ஃபாலோ பண்றது இப்போ வந்து பெருமையா நினைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். பட் டெக்னாலஜி வளர வளர நம்ம வந்து சேஃபா இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ சைபர் செக்யூரிட்டினா என்ன? கிரைம் ஒரு கான்செப்ட். கிரைம்னா என்ன? குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடாது. கிரைம்னா என்ன? எந்த ஒரு சட்டவிரோதமான செயலும். இப்போ வந்து லாட்ரி சீட்டு வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து குற்றம் தெரியுமா? ஆனா இதே இது நீங்க வாளையார் பார்டர் தாண்டிட்டீங்கன்னா என்ன சொல்லிலாம் இருக்கும்? ஃபுல்லா லாட்ரி கிடையாது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இடையேயான சட்டங்கள். அந்த மாநிலத்தில் வந்து ஒரு விதமான சட்டம் இருக்கும், இந்த மாநிலத்தில் ஒரு விதமான சட்டம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்கும். பட் டெக்னாலஜி வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணும்போதும் அதில் இருக்கக்கூடிய வல்னரபிலிட்டி எப்படி இருக்கு, அதை பற்றின அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ கிரைம்னா என்ன, செக்யூரிட்டினா என்ன? ஒரு குற்றம் நடந்துகிட்டு இருக்கு, இல்லை குற்றம் நடவாமல் தடுக்கணும். இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் தான், நல்லது கெட்டது. ஸோ செக்யூரிட்டினா என்ன? செக்யூரிட்டினா என்ன? பாதுகாப்பு. செக்யூரிட்டி நமக்கு தெரிஞ்ச செக்யூரிட்டி யாரு? உள்ள இருக்கும்போது ரொம்ப மேடத்திட்ட பேசிட்டு இருந்தேன். ஏடிஎம்ல செக்யூரிட்டி இருப்பாங்க இல்லையா, வாட்ச்மேன். செக்யூரிட்டிங்க ஆளுக்கு உண்டான ஒரு ஃபிகர் என்ன சொல்லுங்க?
ஒரு 70 வயசு கடந்த ஒரு வயசான தாத்தா, கரெக்டு தானே? ஒரு சேர் போட்டு அந்த வாசல்ல உட்காந்துருப்பார். அவர் போதுமானதா? அந்த ஏடிஎம்குள்ள குறைந்தபட்சம் வந்து 35 லட்சத்துல இருந்து 50 லட்ச ரூபா பணம் இருக்கு அந்த ஏடிஎம்ல. அவர் காப்பாத்திடுவார் அதை. ஸோ அப்போ நம்ம செக்யூரிட்டிங்கிறது என்ன ஆஸ்பெக்ட்ல கொடுக்குறோம்? ஒரு கணக்குக்கு செக்யூரிட்டின்னு கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் மேடம், உங்க வீட்டில் பீரோல் இருக்கா மேடம்? ரொம்ப கலோக்கியலா பீரோல் இருக்கு. என்ன கலர்ல பீரோல் இருக்கும்? கிரீன் கலர், கரெக்ட் தானா? நீங்க என்சின்னு நல்லா இருக்கும், சாரி. கிரீன் கலர் பீரோல் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ரேக்ல என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் ரேக்ல அப்பாவுடைய ட்ரெஸ், நல்ல ட்ரெஸ் ஃபுல்லா இருக்கும், ரைட்? அதுக்கு அடுத்து என்ன இருக்கும்? ஒரு லாக்கர் இருக்கும். அதுக்கு அடுத்த ரேக்ல அம்மாவுடைய நல்ல ட்ரெஸ், நல்ல சாரீஸ் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்த ரேக்ல பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். கீழே கடைசி ரேக்ல பசங்களுக்குள்ளது இருக்கும். அப்படியே காலுக்கு ஒரு உத உதச்சு உள்ள தள்ளி விட்டுருவாங்க, கரெக்டா? ரைட். இப்போ பாத்தீங்கன்னா அம்மா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நான் உங்க எல்லாரையும் மாதிரி நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல இருந்து வந்த ஒரு ஆஃபீஸர். ஸோ நம்ம வீட்டில், எங்க வீட்டில் நடக்கக்கூடியது உங்க வீட்டில் நடக்கும். எல்லா ரேக்லையும் வந்து பழைய சேரீ விரிச்சு வச்சிருப்பாங்க, ரைட்? இந்த லாக்கருடைய சாவி எங்க இருக்குன்னு தெரியுமா? அந்த லெஃப்ட் சைடு பழைய சேரீக்கு கீழே இருக்கும். திருட வந்தான்னா உடைக்க வேண்டாம், கையை அப்படி உள்ள விட்டா போதும், என்ன கிடைச்சிரும்? சாவி கிடைச்சிரும், எடுத்து திறந்துடலாம். இது இந்தியா பூரா இருக்கு சாவி இருக்கக்கூடிய இடம் அந்த இடம் தான். எங்க வீட்டுல இன்னும் அந்த இடத்துல தான் இருக்கு. I think உங்க வீட்டுல அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன். திருட வர்றவங்க கரெக்டா வந்து, சாரி மேடம் உட்காரு. எதுக்காண்டி இந்த இதை சொல்றேன்? நம்மளுடைய செக்யூரிட்டி லெவல் இவ்வளவுதான். பொதுவாகவே நம்ம வந்து செக்யூரிட்டிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அது எந்த விதமான செக்யூரிட்டியா இருந்தாலும் சரி. பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம்? நமக்கு எதுவுமே நடக்காதுன்னு நினைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு யார் திருட வர போறாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருளை வந்து யாரும் எடுக்க முடியாது அப்படின்னு நம்புறோம் நம்ம. இதே போலதான் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பூட்டு போட்டுட்டு பூட்டு நல்லா பூட்டியிருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு போறோம், கரெக்டு தானா? ஒரு ஒயிட் கலர்ல 7 லிவர்ஸ் போட்டுருக்க பூட்டு போடுறோம் நம்ம எல்லா வீட்லையும். இந்த பூட்டோட ரேட் 50 ரூபாய். அதை தாண்டி யாருமே நம்ம வந்து ஒரு 200 ரூபாய் இல்லை 500 ரூபாய்க்கு பூட்டு போட்டோங்கிற கதையே கிடையாது. ஏன்? எதனால போடுறது இல்லை? நம்ம நம்பிக்கிறோம் நம்ம வீட்டுக்கு ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி. பேசிக்கலி வந்து ஒரு நல்ல கதை சொல்றேன் எப்பவுமே. 2010ல வந்து துடியலூர் ஸ்டேஷன்ல வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல வந்து ஒரு தடவை வந்து ஒரு வீட்டுக்காரங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு டூர் போறாங்க. அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா சிலிண்டர்லாம் வந்து முதல்ல புக் பண்ணணும் மேடம். புக் பண்ணி வச்சா அந்த பர்டிகுலர் பீரியட்ல தான் சிலிண்டர் வரும், கேஸ் சிலிண்டர் வரும். அப்ப இவர் டூர் போறாரு, என்ன பண்றாரு, ஒரு 2க்கு 2 பாக்ஸ் அட்டையில இருந்து எழுதுறாரு, நாங்கள் வெளியூர் செல்வதால் சிலிண்டர் கொண்டு வரும் நபர் பக்கத்து வீட்டிடம் கொடுத்து பணம் பெற்று செல்லவும் அப்படின்னு சொல்லி எழுதி அந்த கேட்ல வந்து தொங்க விட்டுட்டு போயிட்டார். அவர் ஒரு 5 நாள் டூர் முடிச்சு ரிட்டர்ன் வராரு. வந்து பார்த்தா கதவு திறந்துருக்குது. அந்த வீடை ஒயிட் வாஷ் பண்ணி வச்ச மாதிரி வீட்டுல ஒரு பொருள் இல்லை. படத்துல வர்ற மாதிரி வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு நாங்கள் கண்டுபிடிச்ச போது வேற விஷயம். இதுக்கு காரணம் யார்?
எழுதி வச்சு ஹவுஸ் ஓனர்.
ஹவுஸ் ஓனர் தான்.
சார், அவங்க எழுதி வச்சங்காட்டி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன்.
எதனால? எஸ், ஒரு டேட்டா, ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து யாரை கொடுத்தோம்? யாருக்கு கொடுத்தோம்? ஆக்சுவலா யாருக்கு நம்ம கொடுக்கணும்? நம்மளோட இன்டென்ஷன் என்ன? யாருக்கு கொடுக்குது? சிலிண்டர் போட வரவனுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஆனா அது யாருக்கு யூஸ் ஆச்சுன்னு பாத்தீங்களா? இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, அந்த சிலிண்டரையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டான். சிலிண்டரை வச்சுட்டு பக்கத்து வீட்டுல பணம் வாங்கிட்டு போயிட்டான். அந்த சிலிண்டரையும் சேர்த்து அவன் லாரியில எடுத்துட்டு போயிட்டான். ஸோ நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் வந்து எவ்வளவு விலை மதிப்பு இல்லாத. நம்ம யாராவது வீட்டுல பாத்ரூம் ஓபன் பண்ணி வச்சு குளிப்போமா? குளிப்போமா? பெட்ரூமே ஓபன் பண்ணி வச்சு தூங்குமா? நம்ம பண்ண மாட்டோம். ஆனா நம்மளுடைய போனுக்குள்ள வந்து எல்லா விதமான டேட்டாவும் ஓப்பன்ல இருக்கு. செக்யூரிட்டின்னு கான்செப்ட் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா மணிக்கணக்கில் பேசலாம். செக்யூரிட்டி, பாஸ்வேர்ட், கீ, அது இதுன்னு சொல்லி பேசிட்டே போகலாம். பட் ரொம்ப நேரம் நான் எடுக்க விரும்பல. ஷார்ட்டா வந்து ஒரு சின்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு போறேன். நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா அம்மால ஆரம்பிச்சு, தாத்தா பாட்டியில ஆரம்பிச்சு, தங்கச்சி வரைக்கும் எல்லாத்துக்கும் தேவையான விஷயம். ஸோ ஒரு ரொம்ப ரொம்ப எமோஷனலான விஷயம். சைபர் செக்யூரிட்டிங்கிறதுல வந்து நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா, உங்களுடைய பர்சனல் டேட்டா வெளியே போயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும் உங்களுக்கு, உங்க ஃபேமிலிக்கு. என்கிட்ட வரக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ் கேட்கக்கூடிய முதல் கேள்வி வந்து, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன், வித்தவுட் கம்ப்ளைண்ட் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய பிரச்சனையில அவங்க இருப்பாங்க. அவங்க பொண்ணுக்கு பசங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அது வெளியே சொல்ல முடியாது. இங்க நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிய குற்றங்களை விட சொல்லப்படாத குற்றங்கள் தான் அதிகம். யாருக்காவது ஒரு பெரிய பிரச்சனை நடந்து போச்சுன்னா யாருக்காவது வெளியே ஷேர் பண்ணுவாங்களா? இதுல இப்போ ஒருத்தருடைய போட்டோவை மார்க்கிங் பண்ணி போட்டாங்க, இந்த கம்ப்ளைண்ட் வந்து வெளியே வரும்னு நினைக்கிறீங்களா? யாருமே வந்து குற்றத்தை வெளிப்படுத்துறதுக்கு வந்து தயாரா இல்லை. அதனாலதான் போலீஸ் அக்கான்னு ஒரு பெரிய வந்து கான்செப்ட் வந்து உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ நம்ம எப்படி செக்யூரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. ஏடிஎம் கார்டில் ஆரம்பிச்சு, நம்மளுடைய ஃபோனுடைய பாஸ்வேர்டில் ஆரம்பிச்சு, பின் நம்பர்ல ஆரம்பிச்சு, சோசியல் மீடியாவில் நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் டூ ஸ்டெப் ஆத்தென்டிகேஷன் போடுறதுல ஆரம்பிச்சு, எல்லா விதமான ஒரு கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்றதுக்கு நம்ம வந்து செக்யூரா இருக்கணும். ஸோ ஏடிஎம் கார்டு வாங்கினா ஏடிஎம் கார்டை எவ்வளோ நாளைக்கு ஒருக்க வந்து பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணணும்.
கரெக்டா? ஒரு மெயில் ஐடி இருக்கு, அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு எவ்வளவு நாளைக்கு ஒருக்க நம்ம சேஞ்ச் பண்ணணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு ப்ரொஃபைல் பாஸ்வேர்ட்ஸ் வந்து நம்ம எப்படி செட் பண்றது, ஒரு டூ ஸ்டெப் ஆத்தென்டிகேஷன் எப்படி வந்து எனேபிள் பண்றது, நம்மளுடைய ப்ரொஃபைலை எப்படி லாக் பண்றது, நம்மளுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிபியை வந்து யாரெல்லாம் யாரெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி வச்சுக்கிறது, இதெல்லாம் சிம்பிள் மேட்டர். ஆனால் இந்த எந்த விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்றதே இல்லை. ஏன்னா நம்ம டிபி வைக்கிறது யார் பார்க்கறதுக்கு? யார் பார்க்கறது? அடுத்தவங்க பார்க்கறது தானே, ரைட்? பட் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பொருந்தும். ஸோ நெட்ஒர்க்கில் வந்து எப்பவுமே நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாகட்டும், ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்களாகட்டும், என்னைக்குமே பொது வெளியில நம்மளுடைய தகவல்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, போஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய ஒரு ஃபோட்டோலேருந்து என்னெல்லாம் டேட்டா எடுக்க முடியும் தெரியுமா? ஒரு சிங்கிள் ஃபோட்டோ நீங்கள் எடுத்து போடக்கூடியதுல எந்த டேட்டு எந்த டைம் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ, அதோட லேட் லாங், எந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ், எந்த கேமரா, கேமராவோட பிக்சல்ஸ் என்ன, இப்படி எல்லா விதமான டேட்டாவும் ஒரு ஃபோட்டோ மூலமா எடுக்க முடியும் சிம்பிளா. ஸோ உங்களுடைய ஐபியை வந்து எங்கிருந்து வேணாலும் கேப்சர் பண்ண முடியும். உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை, உங்களுக்கு வரக்கூடிய ஓடிபிஸை வந்து எடுக்க முடியும். இப்படி டெக்னாலஜியை நம்ம வந்து செக்யூரா பயன்படுத்தலைன்னா நமக்கு தான் அது என்னது பிரச்சனை. ஸோ.